சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தன் என்றென்றூற்றுனை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ, கந்தன் என்றென்றூற்றுனை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ, தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா, தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவை பாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றீர் பெருமாளே, செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றே பெருமாளே, தென்பரம் குன்றேர் பெருமாளே, தென்பரம் குன்றேர் பெருமாளே. ஏ ஏ பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த பக்தி நேரத்துல ஆறு படை வீடினுடைய பெருமையை பத்தி நம்ம இந்த வாரம் பார்த்து கொண்டே வருகின்றோம். பல அழகான ஆன்மீக தகவல்கள், நல்ல விசேஷமான கோவில்கள் இவற்றை பற்றி நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய அந்த சமயத்துல இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது இரண்டு திருத்தலங்களை பற்றி. திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு, அதிலும் முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னா தமிழ் என்று சொல்வதை மறக்க முடியாது அப்படிங்கிறத முதல் வா முதல் நாளே நம்ம அதை பார்த்தோம். அப்படி தமிழ் என்று சொன்னால் நம்ம எண்ணத்துல வரக்கூடிய முதல் ஒரு பிரதேசம் எது அப்படின்னா இந்த தமிழ்நாடுல இருக்கக்கூடிய எத்தனையோ மாநிலங்கள்ல முதல்ல நம்ம எண்ணத்துக்கு வரக்கூடியது எது அப்படின்னா தென் மதுரை என்று சொல்லக்கூடியது. தமிழ் வளர்த்த மதுரை என்று இந்த மதுரைக்கு அவ்வளவு பெருமைகள் உண்டு. ஏன் அப்படின்னா அகத்தியர் என்று சொல்லக்கூடிய மகான் சிவபெருமானிடத்திலிருந்து தமிழை கற்றுக்கொண்ட பிறகு அவர் இந்த பொதிகை பிரதேசத்துக்கு வருகின்றார். இந்த பொதிகை பிரதேசத்துல வந்து இந்த தமிழ் என்று சொல்லக்கூடிய மொழியானதை அவர் அற்புதமாக பிராபல்யம் செய்கின்றார். அந்த அகத்தியருடைய ஒரு அருள் அந்த தமிழ் மொழி அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருந்து நம்ம பிரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த தென் மதுரை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல ரெண்டு படை வீடுகள் இருக்கின்றது. எப்படி தமிழ் கடவுளின் ஆரம்ப படை வீடு, முடியக்கூடிய படை வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டையும் ரொம்ப அழகா நக்கீரர் பெருமான் திருமுருகாற்றுப்படையில முதலும் முடிவுமாக வைத்திருக்கின்றார். முதல் எது அப்படின்னு சொன்னா திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடியது. முடிவாக எதை சொல்கின்றார் என்று பார்த்தால் பழமுதிர்ச்சோலை என்று சொல்லக்கூடியது. இது ரெண்டுமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா தென் மதுரை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல தான் இருக்கின்றது. தென்மதுரையில் அன்னை மீனாட்சியினுடைய பெருமை எந்த அளவுக்கு உண்டோ அதே அளவுக்கு பெருமை முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கும் அதே அளவு முக்கியத்துவமும் கொடுக்கப்படுகின்றது அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த பரங்குன்றம் என்று சொல்லக்கூடியது கிரிகளில், அதாவது குன்றுகளில் முதல் குன்றாக கருதப்படுகின்றது. ஆறு படை வீடுல சொல்லும் பொழுது குன்று தோராடல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். முருகன் இருக்கக்கூடிய எல்லா குன்றுகளுமே திருத்தணியோடு சேர்த்து சொல்லப்படுகின்றது. ஆனால் திருப்பரங்குன்றம் என்பதை முதல்ல சொல்கின்றார். எதனால் அப்படின்னு பார்த்தா இது குன்றமாக இருந்தால் கூட முருகனுடைய மலையா அப்படின்னு பார்க்கும் பொழுது பரங்குன்றம்னு சொல்கின்றோம், பரங்கிரி என்று சொல்கின்றோம். இந்த பரங்கிரி என்பது யார் அப்படின்னு பார்த்தா பரமேஸ்வரனுக்குத்தான் அந்த திருநாமம். ஆக கூடி இந்த திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடியது சிவபெருமானுடைய ஒரு மலை. இந்த சிவபெருமானுடைய க்ஷேத்திரத்தில் முருகப்பெருமான் வந்து எழுந்தருளுவது இந்த திருத்தலத்தின் தனித்துவமான சிறப்பு என்றே சொல்லலாம். சரி, முருகன் எப்படி இந்த கோவிலுக்கு வந்தார், எப்படி இந்த திருப்பரங்குன்றத்துக்கு அவர் வந்தார் அப்படிங்கிறதே ஆச்சரியமான ஒரு சரித்திரம். அதுக்கு முன்னாடி இந்த திருப்பரங்குன்றங்கிற மலை எப்படி வந்தது அப்படிங்கிறது கூட ஒரு தனியான சரித்திரம் தான். அவ்வளவு ஏங்க, இந்த திருப்பரங்குன்றம் மலையோடு சிபி சக்கரவர்த்தி சம்பந்தப்பட்டிருக்கின்றார், ஹரிச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய மன்னன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். பரங்கிரி புராணத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப விசேஷமான பல செய்திகள் நமக்கு தெரிய வருகின்றது. இவ்வளவு விஷயமா இந்த திருப்பரங்குன்றத்திற்கு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த திருப்பரங்குன்றத்துல யதேஷ்டமா அவ்வளவு விஷயங்கள் நிரம்பி இருக்கின்றன. அப்படி புராண கதைகள்ல பார்க்கும் பொழுது ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் நடுவுல ஒரு சண்டை ஏற்படுகின்றது, ஒரு வாதம். என்ன வாதம்? நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிறது தான் அவர்களுக்குள்ள ஏற்படுற ஒரு வாதம். நீ ரொம்ப அஹ் பராக்கிரமசாலியா, நான் ரொம்ப பராக்கிரமசாலியா, நீ பலசாலியா நான் பலசாலியா இப்படின்ட்டு வர கடைசியில ரெண்டு பேரும் ஒரு போட்டி வச்சுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. என்ன போட்டி? மேருமலை அப்படின்னு ஒரு மலை உண்டு. அந்த மேருமலை என்று சொல்லக்கூடியத ஆதிசேஷனான நான் முழுக்க அப்படி சுத்திக்கிறேன், நீ எப்படியாவது என்னுடைய சுத்துல இருந்து அந்த மலையானதை விடுபட செய்ய வேண்டும். அப்படி விடுபட்ட செஞ்சுட்டா நீங்க ரொம்ப பராக்கிரமசாலி, விடுபடாம இருக்குன்னா நான் தான் பலசாலி அப்படின்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம்னு சொல்ல, அந்த சமயம் ஆதிசேஷன் இந்த மேரு மலையை அவ்வளவு இறுக்கமாக சுற்றி கொண்டார். இங்க வாயு தன்னுடைய முழு சக்தியையும் பிரயோகம் பண்றார். ஆனா மேருமலையை அசைக்க முடியல. அந்த மாதிரி சமயத்துல வாயு உடனே என்ன பண்ணினாரா, நாரத மகர்ஷியை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு ஒரு பாட்டு பாட சொன்னார். இந்த பாட்டு பாடும் பொழுது என்ன ஆறுது, ஆதிசேஷன் தன்னை அறியாத அவருடைய தலையை ஆட்டி ரசிக்க போனாராம். அந்த ஒரு கேப் கிடைச்சது இல்லையா, அந்த இடத்துல வாயு காற்றை அப்படி அதிகமாக செலுத்த மேருமலை அவரிடத்திலிருந்து விடுபட்டது. அந்த மேருமலையின் ஒரு பகுதிதான் திருப்பரங்குன்றமாக நாம் இன்று தரிசிப்பது. அதனால தான் குன்றமாக தரிசித்தாலே அவ்வளவு பெருமை. கோவிலுக்குள்ள போய் இறைவனை தரிசிப்பது என்று இருந்தால் கூட உள்ள போக முடியாத ஒரு சூழல் நமக்கு ஏற்படும் பொழுது வெளியில் இருந்தபடி அந்த மலையை பார்த்து, மலையே சிவலிங்கம் போலதான் இருக்கும், பார்த்து தரிசித்து மனதளவில் நாம் பிரார்த்தனை செய்தோமே ஆனால் அதற்கே அவ்வளவு பலன்கள் உண்டு என்று இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய ஒரு பெருமை நமக்கு சொல்கின்றது. அப்படி திருப்பரங்குன்றம் மலை மேருதான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப இரண்டாவது இந்த இடத்துல பரமேஸ்வரன் வந்து வீற்றிருக்கின்றார். பரங்கிரியாராக இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல முருகன் எப்படி வந்தார்? இப்போ பிரணவத்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார் என்பதை சுவாமி மலை அப்படிங்கிற ஒரு சரித்திரத்துல நம்ம பார்த்தோம். முருகனுக்கு எப்படி பிரணவ மந்திரத்தின் பெருமை தெரிஞ்சது? பிரணவ மந்திரத்தினுடைய சாரம் என்ன என்பது முருகனுக்கு எப்படி தெரிஞ்சது? யாரு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள ஏற்படுகின்றது. என்னதான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து அவர் உதித்தவர் என்றாலும் கூட அதற்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. எப்படி அப்படின்னா, பரமேஸ்வரனும் பார்வதியும் பல நேரங்களில் வேதத்தை பற்றியும் வேதத்தின் சாரத்தை பற்றியும் வேதாந்தங்களை பற்றியும் இன்னும் சொல்ல போனா இந்த பிரணவ மந்திரத்தை பற்றியும் நிறைய பேசிக்கிறது உண்டு. அந்த மாதிரி சமயத்துல ஒரு தரம் அவர்கள் இருவரும் பேசிக்கொள்ளும் பொழுது பார்வதியினுடைய மடியில இந்த முருகப்பெருமான் படுத்துட்டு இருந்தாராம். அப்படி படுத்துட்டே இருந்தபடிக்கு இவர்கள் இருவரும் பேசியதை முழுக்க கேட்டுக்கொண்டாராம். அப்படித்தான் பிரணவத்தின் சாரம் என்ன என்பதை முருகப்பெருமான் தெரிந்து கொண்டார். ஆனால் முருகப்பெருமானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு மந்திரத்தின் மேன்மையை அதனுடைய சாரத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது அதற்கென்று ஒரு விதிமுறை இருக்கு. அப்படி இப்ப நம்மளே இறைவனுடைய நாம ஜபங்களை எப்படி வேணாலும் சில நேரத்துல சொல்றோம், கைய காலை நீட்டியபடி கூட ராமா ராமான்னு சொல்றோம், அது வேறு. ஆனால் ஆழ்ந்த மந்திரங்கள் வேதங்கள் இதெல்லாம் சொல்லும் பொழுது அவ்வளவு ஸ்ரீமத் பாகவதம் இத்தியாதி ஸ்லோகங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது கூட அதற்குன்னு ஒரு நியம் இருக்கு. எந்த திசை பார்த்து உட்கார்க்கணும் அப்படிங்கிறது கூட அதுல ரொம்ப தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஒரு மரியாதை எதனால் அப்படின்னு பார்த்தா நாம படிப்புக்க போற விஷயமானது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அதற்கான அந்த மரியாதை, அதை நமக்கு தந்த ரிஷிகள் ஆச்சாரிய புருஷர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு மரியாதையின் நிமித்தமாக நாம் இதை செய்து வருகின்றோம். அப்ப அதற்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? இப்ப முருகன் என்னதான் மந்திரத்தை பற்றி கேட்டால் கூட படுத்துண்டு கேட்டார். அதனால என்ன நினைச்சார், இது சரி கிடையாது, இந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு என்ன பண்ணணும் என்றால் ஒரு தவம் செய்ய வேண்டும். அப்ப சிவனே சொல்கின்றார், பரங்கிரிக்கு வா, பரங்கிரியில் வந்து நீ தவம் செய்து இந்த மந்திரோபதேசத்தை குருமுகமாக பெற்ற ஞானத்தை அந்த இடத்துல உனக்கு யாம் தருவோம் என்று சொல்ல, அந்த இடத்துல பரங்கிரியில வந்து முருகப்பெருமான் தவம் செய்கின்றார். அப்படி தவம் செய்து ஞானத்தை முருகப்பெருமான் பெற்ற இடம் என்று சொல்லக்கூடியதுதான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். அதே மாதிரி ஒரு அசுரன் என்று சொல்லக்கூடிய ராஜா, அந்த ராஜாவினுடைய எண்ணம் அசுர குணமாகவே இருந்தது. அந்த ராஜாவுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. அந்த ராஜாவினுடைய சாபமானதையும் இந்த தீர்த்தத்தில் முருகப்பெருமான் தீர்த்து வைத்தாராம். அந்த மாதிரி பல பெருமைகள் உண்டு. முன்னாடியே சொன்னேன், சிபி சக்கரவர்த்தி இந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்காருன்னு. சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு சொன்னாலே அவர் கொடுத்த தான தர்மங்களை யாராலையும் மறக்க முடியாது. ஒரு புறாவாக வந்து கேட்ட பொழுது தன்னுடைய தசையையே வெட்டி கொடுத்தவர் சிபி சக்கரவர்த்தின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி தானத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு கேட்டதை கொடுக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தி தன்னுடைய தானமானது பூர்த்தி ஆகணும்னா இன்னும் ஒருத்தர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனா அந்த ஒருத்தர் வரல. கடைசியில இங்க இருக்கக்கூடிய பரங்கிரியார், அதாவது சிவபெருமானே வேறொரு உருவத்தை எடுத்து கொண்டு வந்து அந்த தானத்தை சிபி சக்கரவர்த்தியினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார் என்று சரித்திரம் கூறுகின்றது. அதே மாதிரி ஹரிச்சந்திரனுக்கு நல்ல வீரம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இங்குள்ள முருகப்பெருமானை திருப்பரங்குன்றத்துல வந்து அந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து பிரார்த்தித்தார் என்று, அதன் பின்னர் அவருக்கு அப்படி ஒரு வரத்தையும் முருகன் தந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இது மாதிரி ஆச்சரியமான பல சரித்திரங்கள் அந்த ஊர் பக்கங்கள்ல போகும் பொழுது நமக்கு சொல்லப்படுகின்றது. அப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட திருப்பரங்குன்றத்துல ரொம்ப முக்கியமான நிகழ்வு எது அப்படின்னு பார்த்தா தேவசேனா பரிணயம் என்று சொல்லக்கூடியதுதான். திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்கின்றார். அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடியது ஏற்பட அங்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிவபெருமானை அவர் பிரார்த்தனை செய்கின்றார். அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகக்கூடிய அதே சமயத்தில் தேவர்கள், இந்திராதி தேவர்கள் வந்து முருகப்பெருமானை சந்தித்தார்களாம். முருகப்பெருமானை பார்த்து நன்றி சொல்கின்றார்கள். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு விடிவு உங்களேட்டு ஏற்பட்டது, இனிமேல் தேவர்களுக்கு குலத்திற்கு, அதாவது தேவர்களுக்கெல்லாம் நீங்க தான் சேனாதிபதி என்று அவர்களிடத்தில் முருகப்பெருமானிடத்தில் இவர்கள் எல்லாரும் போய் கேட்கின்றார்கள். அப்போ முருகப்பெருமான் சரின்னு சொல்றார். வேற என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது கேட்பதற்கு எதுவும் இல்லையேங்கிறார் முருகன். நான் என்ன கேட்கணும், எல்லாம் சமர்த்தியா இருக்கேன்னார். ஆனால் தேவர்களோ நாங்க ஏதாவது கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, எங்களிடத்துல இருக்கிறதுலயே உயர்ந்த ஒன்றை உங்களிடத்தில் தர வேண்டும்னு எங்களுக்கு மனசுல ஒரு ஆசை அப்படின்னு சொன்னார்களாம். அது என்னன்னு கேட்ட பொழுது, நாங்கள் வளர்த்த பெண், அவளை உங்களுக்கு தருகின்றோம், அவளை நீங்கள் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தேவேந்திரன் கேட்டுண்டாராம். தேவேந்திரனுடைய பெண்ணுக்கு தெய்வ யானை என்று பெயர். அந்த தேவசேனா என்று சொல்லக்கூடியவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்திரன் கேட்டார். முருகப்பெருமான், இப்ப நாமெல்லாம் சாதாரணமா அப்படி கேட்டா என்ன சொல்லுவோம், எங்க அப்பா அம்மாட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு நான் சொல்றேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவோம். ஆனா முருகன் அப்படி எதுவுமே சொல்லலையா. எல்லாரும் திருப்பரங்குன்றம் வாருங்கள், நான் அங்கத்தான் இங்கேருந்து கிளம்பி இப்ப போக போறேன், திருப்பரங்குன்றத்துல நம்ம கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஏன் முருகன் அப்படி சொன்னார்னா, முன்னாடி சொன்ன அந்த கதை உங்க எல்லாருக்கும் நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். பெருமாளுடைய கண்மணிகளாக இரண்டு பெண்மணிகள் தோன்ற அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்று இருவருமே முருகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திற்காக தவம் இருந்தார்கள். அப்படி தவம் இருந்த பொழுது அமிர்தவல்லியாக இருக்கக்கூடியவள் நிர்ஜலம் நிராகாரமாக தபஸ் இருக்க, சுந்தரவல்லி அவ்வப்போது சற்று சாப்பிட்டு நீரை பருகிக் கொள்ள, முதலில் உன்னை வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று அமிர்தவல்லிக்கு வாக்கு தருகின்றார் முருகப்பெருமான். அந்த அமிர்தவல்லியே தான் தேவசேனாவாக தேவேந்திரனிடத்தில் வந்து வளர்ந்து வருகிறார். அது மாதிரி வள்ளியாக சுந்தரவல்லியானவள் நம்பிராஜன்ட பெண்ணாக பிறந்து அங்க வள்ளி கல்யாணம் திருத்தணியில நடக்கிறது. இப்போ இந்த திருப்பரங்குன்றத்துல தேவசேனா பரிணயம் என்று சொல்லக்கூடியத ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் முருகனே பார்த்துண்டாராம். முருகன் சொல்றார், எல்லாவற்றையும் நான் ஏற்பாடு செய்யறேன், நீங்க அங்க வந்தால் போரும் என்று சொல்கின்றார். அப்பொழுது தேவர்கள் என்று சொன்னாலே அவர்கள் வந்தா அந்த இடமெல்லாம் சரியாக இருக்கணும் இல்லையா, அவர்களுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் சரியாக இருக்கணுமே என்று விஸ்வகர்மாவை அழைத்தாராம். விஸ்வகர்மாவை அழைத்து மண்டபம், அதாவது எப்படி ஒரு மண்டபம் உருவாக்குறதுல இருந்து விளக்குகள் எங்கெங்க எப்படின்னு அத்தனை, இன்னைக்கு நம்ம ஒரே வார்த்தையில எப்படி சொல்றோம், டெக்கரேஷன் அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாவற்றையும் பொறுப்பை விஸ்வகர்மாவினிடத்தில் கொடுத்து விட்டாராம். விஸ்வகர்மா திருப்பரங்குன்றம் வந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் கோலாகலமாக செய்கின்றாராம். அந்த மறுநாள் கல்யாணம் அப்படின்னு சொன்னா முதல் நாள் அன்னைக்கு எல்லாரும் வந்து பார்க்கின்றார். முருகனுக்கும் பரம சந்தோஷம். இந்திராதி தேவர்கள் அங்க வந்தாச்சு, பெண்ணையும் அழைத்து வந்து விட்டார்கள். எல்லாருக்கும் அந்த ஏற்பாடுகளை பார்த்து பரமானந்தமாக இருக்கின்றது. மறுநாள் விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு இருக்கக்கூடிய தருணம், பரமேஸ்வரனும் பார்வதியும் நாம் அங்கேருந்து புறப்பட்டு மறுநாள் கல்யாணத்துக்கு போகணும் என்று அங்கேருந்து அவர்கள் சிவக்கூட்டம் எல்லாருமாக சேர்ந்து சிவகணங்கள் பூதகணங்கள் என்று அத்தனை பேரும் புறப்பட்டார்களாம். விடிஞ்சாச்சு, முகூர்த்த நேரம் வரப்போறது, மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் எல்லாம் இன்னும் வரணுமே அப்படின்ட்டு இந்திராதி தேவர்கள் காத்து கொண்டிருக்கிற அந்த சமயம், நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ மகாதேவ, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு அந்த கோஷங்கள் எல்லாம் கேட்கின்றது. அப்படி கேட்ட உடனேவே சிவன் எல்லாரும் வந்துட்டா போல இருக்கு, மாப்பிள்ளை ஆத்துல இருந்து எல்லாரும் வந்தாச்சு, நாம் போய் அவர்களை அழைப்போம் என்று மாப்பிள்ளை அழைப்பை செய்கின்றார். பூரண கும்ப மரியாதை எல்லாம் கொடுத்து பரமேஸ்வரன் பார்வதி வந்த சிவகணங்கள் பூதகணங்கள் எல்லாரையும் ரிஷிமண்டலங்கள் பரியத்னம் எல்லாரும் அங்க வந்தாச்சு. அத்தனை பேரும் அங்க இருக்கக்கூடிய அந்த சமயத்துல பார்வதி கேட்டாளாம், எங்க குழந்தை தேவசேனா எங்கன்னு கேட்டா. அப்போ தேவயானையை அழைத்து வர பார்வதி தன் மடியில் அந்த பெண்ணை அமரச் செய்து தன் கையால் வருடி கொடுத்து நம் வீட்டுக்கு வரக்கூடிய பெண் என்று அந்த அளவுக்கு சுவாதீனத்தோடு வாத்சல்யத்தோடு அவளை நடத்தினார்களாம். அந்த தேவசேனாவும் நமஸ்கரித்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றாள்.
அங்கு மத்தளம் பேரிகை மல்லரி அது அனைத்தும் முழங்க வானவர்கள் மலர் வாரி இறைக்க முருகப்பெருமான் தேவசேனையின் சங்கு கழுத்தில் திருமாங்கல்யத்தை பூட்டினார் என்று சரித்திரமானது நமக்கு சொல்கின்றது. இப்படி தேவசேனா பரிணயம் கோலாகலமாக நிகழ்ந்த ஒரு திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடியது. இப்ப பரங்குன்றத்தின் மேன்மையை பார்த்தோம். அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா பழமுதிர்ச்சோலை என்று சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த பழமுதிர்ச்சோலை பேரை கேட்ட உடனேவே தெரிஞ்சிடும் இந்த கோவில் எதை பற்றி இருக்கக்கூடியது அப்படின்ட்டு. பழம் உதிர்ச்சோலை, என்ன பழம் இங்கே உதிர்ந்தது? அதற்கு முன்னாடி சிலர் சொல்றது பழம் முதிர்ச்சோலை, இறைவன் முதிர்ந்த கோலமாக வள்ளி தேவசேனையுடன் காட்சி கொடுக்கக்கூடிய திருத்தலம் தான் பழமுதிர்ச்சோலை. ஏன்னா திருத்தணியில வள்ளி மணவாளனாக இருக்கார், திருப்பரங்குன்றத்துல தேவசேனா மணவாளனாக இருக்கின்றார். இந்த வள்ளி தேவசேனை இரண்டு பேரையும் ஒரு சேர ஏகாசனத்தில் பார்க்கணும்னா அது இந்த பழமுதிர்ச்சோலை என்று முதிர்ந்த கோலமானதை சொல்கின்றார். குழந்தை கோலமாக பழனியை சொல்வது போல முதிர்ந்த கோலமாக பழமுதிர்ச்சோலை என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இரண்டு பெண்களும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒருத்தி தேவலோகத்தை சேர்ந்தவள், மற்றொருத்தி பூலோகத்தை சேர்ந்தவள். ஆனால் இறைவனுக்கு அவள் தேவலோகத்தை சேர்ந்தவளா பூலோகத்தை சேர்ந்தவளா, அவள் தேவர்களுக்கு பெண்ணா வேடுவனுக்கு பெண்ணா என்பது கணக்கு கிடையாது. இருவருடைய பக்தி அதை மட்டுமே பார்த்தார். பக்தி உறுதியாக இருந்து விட்டால் இறைவனை அடைய முடியும் என்பதற்கு இந்த இரு பெண்களுமே நமக்கு அற்புதமான சாட்சிகளாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தேவலோகத்து மங்கையையும் பூலோக மங்கையையும் ஒரே தராசுல தான் வச்சிருக்கார். ரெண்டு பேரும் பக்கத்துல இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் அப்படின்ட்டு ஏகாசனத்துல தான் இருக்கின்றார். இதுவும் என்ன நமக்கு உணர்த்துகிறது? இறைவன் அவர்களுடைய பக்தி உறுதியான இருந்தது, அந்த பக்தர்கள் எல்லாரையும் சமமாகத்தான் இறைவன் பார்ப்பார் என்ற ஒரு பெரும் தத்துவார்த்தத்தையும் இந்த பழமுதிர்ச்சோலை நமக்கு காண்பிக்கின்றது. சரி, ஒரு புறம் இது, மற்றொன்று பழம் உதிர் சோலை. யாருக்காக பழம் இங்கு உதிர்ந்தது? முருகன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஔவையார நாம் நினைக்காது இருக்க முடியுமா? ஏன்னா தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று எத்தனையோ விஷயத்தை நமக்கு தந்தவர். அதில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அந்த அடியையே எடுத்து கொடுத்த பெருமை யாருக்குன்னா முருகப்பெருமானுக்குத்தான் இல்லையா? அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஔவையை பிரிக்க முடியாது. ஔவை அப்படின்னு சொல்லிட்டா முன்பு சொன்னது போலத்தான் ஒரே ஒரு ஔவைன்னு நம்ம நினைக்க கூடாது. பல ஔவைகள் காலத்திற்கு ஏற்பது போல வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட முருகனோடு பேசக்கூடிய ஔவை வாழ்ந்த காலம் இது.
அந்த மாதிரி சமயத்துல முருகன் இவளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். எப்பொழுதுமே இறைவன் எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம், பக்தர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் ஒரு க்ஷணம் மாத்திரம் அவர்களுக்கு மமதை வந்தது அப்படின்னு சொன்னா அந்த மமதையை அழித்து மீண்டும் அவர்களை நல்வழி செலுத்துவது இறைவனுடைய ஒரு அபார லீலையாகவே இருக்கின்றது. அதுபோல ஔவை தன்னுடைய ஞானம் ரொம்ப அபரிமிதமாக இருக்கின்றது என்று மெச்சி பலரும் கூறுகின்றார்கள். அது ஏதோ ஒரு இடத்துல சின்னதா ஒரு நினைப்பு. அப்படி இருக்கும் பொழுது ஔவையோடு விளையாடணும்னு அவர் நினைச்சாராம். ஔவைக்கு அந்த மாதிரி ஒரு சமயம் அவரோடு சேர்ந்து ஒரு லீலை அப்படிங்கிறத முருகப்பெருமான் செய்கின்றார். ஔவைக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணம் வருமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எண்ணம் வந்தால் இறைவன் வந்து திருத்துவார் என்பதை ஒரு நாடகமாக இருவருமே சேர்ந்து நிகழ்த்தினார்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி சமயத்துல ஒரு மரத்தடியில ஔவை வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாளாம். என்ன மரம் அப்படின்னு பார்த்தா நாவல் மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மரத்தடியில ஔவை உட்கார்ந்த பொழுது முருகன் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனாக கையில் கோலோடு அந்த மரத்தின் மேல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாராம். ஔவைக்கு ரொம்ப கடுமையான வெயில் எல்லாவற்றிலும் தாண்டி வந்தது. வயோதிகம் என்பதினால் உட்கார்ந்து ஏதாவது சாப்பிட்டா நன்றாக இருக்குமே என்று பார்க்கின்றாள். அப்பொழுது மேலேந்து ஒரு குரல் கேட்கிறது, என்ன பாட்டி பழம் வேண்டுமா அப்படின்னு ஒரு குரல் கேட்கின்றது. நிமிர்ந்து பார்த்து, ஆமாப்பா பழம் வேண்டும் தான், என்ன பண்றது, நான் உதுத்து போடவான்னு கேட்டார். உதுத்து போடு அப்படின்னு சொல்ல, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டாராம். என்னப்பா பழத்துல சுட்ட பழம் சுடாத பழம்னு ஏதாவது இருக்கா என்ன, விசித்திரமா ஏதோ சொல்றியப்பா நீ அப்படின்னா. யார் சொன்னா அதெல்லாம் சுட்ட பழம் இருக்கு சுடாத பழம் இருக்கு எல்லாமே இருக்கு, உங்களுக்கு தெரியாதான்னா. அதாவது தனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைக்கும் பொழுது நமக்கு தெரியாதது உண்டு, கற்றது கைமண் அளவே கல்லாதது உலகளவே என்பதை ஞானிகளாக இருந்தால் கூட அவர்களுக்கும் சில நேரத்தில் உணர்த்த வேண்டுமாயின் உணர்த்த வேண்டும் என்பதை இறைவன் இவ்விடத்தில் நமக்கு காண்பிக்கின்றான். அப்போ சரி எனக்கு சுடாத பழத்தையே குடு, சுட்ட பழத்தை யார் சாப்பிடுறது, நீ சுடாத பழத்தையே குடு அப்படின்னு கேட்டாளாம். சரி நான் மரத்தை உலுக்கிறேன் நீ பொறுக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அந்த மரத்தை உலுக்கின உடனே கீழேந்து ஒரு பழத்தை அவ்வை எடுத்தாளாம். அந்த பழத்துல மண்ணு ஒட்டி இருந்தது. ஒட்டின அந்த பழத்தை ஊதி அந்த மணலை சுத்தம் செய்கின்றாள். அப்ப என்ன ஆறுது, மேலேந்து ஒரு குரல் கேட்டதான், என்ன பாட்டி பழம் சுடுகிறதா, உஃபு உஃபுன்னு ஊதுற மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்போ அவ்வை புரிந்து கொண்டாளாம், இவன் சாமான்யமான ஒருத்தன் கிடையாது, ஏதோ பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றான் என்று. யாருன்னு கேட்க, ஆடு மேய்க்கும் சிறுவன் தான் ஆடு மேய்ப்பவன் கிடையாது, ஆடு மேய்த்த அந்த கண்ணனுடைய மருகன் என்று சொல்வது போல முருகப்பெருமான் அப்படி பிரத்யட்சமாக அவர்களுக்கு காட்சி கொடுத்தாராம். ஔவைக்கு இன்னும் ஞானத்தை வாரி வழங்கினாராம். அப்படி பழம் உதிர்ந்த சோலை என்பதினால் பழமுதிர் சோலை என்ற ஒரு நாமம் இந்த திருத்தலத்திற்கு பொருத்தமாகவே இருக்கின்றது. இப்படி ஆறு படை வீடுகளின் மேன்மையை நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் வேறு அற்புதமான தகவல்களோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.